இந்த இந்திய ஜனநாயக மீட்பு இயக்கம் இதனுடைய பணி என்பது மிகப்பெரிய அளவில் சமூக வலைதளங்களின் வாயிலாக மட்டுமல்லாது பல்வேறு மேடைகளிலும் இவர்கள் முழங்கி இந்திய ஜனநாயகத்தை மீட்டெடுப்பதற்கு, ஒரு நல்ல ஆட்சி இந்தியாவில் மலர்வதற்கு மிகப்பெரிய அளவிலான பங்களிப்பை தந்தார்கள். அந்த வகையில் இவர்களுடைய உழைப்பு என்பது அளப்பரியது. இந்த அமைப்பில் ஏராளமான அறிஞர் பெருமக்கள் இருக்கிறார்கள். இவர்களுடைய ஒவ்வொரு நிமிட பேச்சும் இன்றைக்கு சமூக வலைதளங்களில் ரீல்ஸ் என்று சொல்வார்களே, அந்த ரீல்ஸ் வழியாக கோடிக்கணக்கான இளைஞர்களை சென்றடையும் சக்தி வாய்ந்த புகழ்மிக்க பேச்சாளர்கள். இந்த இருவருடைய பேச்சையும் சென்னையில், குறிப்பாக சைதையில் நாம் கேட்க வேண்டும் என்கின்ற வகையில், இந்த நிகழ்ச்சியை பார்க்க வேண்டும் என்கின்ற வகையில் இந்த பகுதி கழகத்தின் செயலாளர், பெருநகர சென்னை மாநகராட்சியின் மண்டல குழுவின் தலைவர் மரியாதைக்குரிய இனிய நண்பர் துரைராஜ் அவர்களுடைய சீரிய ஏற்பாட்டில் இந்த இயக்கத்தின் சார்பில் இந்த நிகழ்ச்சியை இங்கே நடத்தியே தீர வேண்டும் என்கின்ற வகையில் மிக சிறப்பாக அவர் இன்றைக்கு உழைத்து இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறார்.